வணக்கம். Vijay க்கு தொடர்ந்து உயர்ந்து வரும் செல்வாக்கு. TTV Dinakaran, OPS தவெகவோடு கூட்டணி அமைப்பார்களா? OPS அவர்கள் ஏற்கனவே NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். காரணம், NDA கூட்டணியில் அவர் 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து பயணித்து வந்தாலும் கூட அவருக்கான முக்கியத்துவம் அங்கு அளிக்கப்படவில்லை. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தமிழகத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர், பிரதமர் போன்றோர்கள் OPSஐ சந்திக்க மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். இதனால் அவர் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். மேலும் TTV தினகரனின் அமமுக NDA கூட்டணியில் இருப்பதாக நயினார் நாகேந்திரன், பாஜகவினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் TTV தினகரனோ நான் NDA கூட்டணியில் பயணித்து வருகிறேன் என அவர் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் கூட தற்பொழுது நான் NDA கூட்டணியில் இருக்கிறேனா இல்லையா என்பது பற்றி நயினார் நாகேந்திரன் தான் விளக்கம் அளிக்க வேண்டும், நான் எப்படி அதுக்கு பதில் கூற முடியும் என கூறியுள்ளார். இதற்கான காரணமாக கூறப்படுவது, சமீபத்தில் GK Moopanar அவர்களின் நினைவு நாள் கொண்டாடப்பட்டது. அப்பொழுது NDA கூட்டணி தலைவர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு OPS மற்றும் TTV Dinakaran என்ற இருவரை மட்டும் அழைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த விரக்தியில்தான் TTV Dinakaran நான் NDA கூட்டணியில் இருக்கிறேனா இல்லையா என்பதை நயினார் நாகேந்திரன் தான் அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். செய்தியாளர்களோ நயினார் நாகேந்திரனிடம் இது பற்றி கேள்வி எழுப்பிய போது, இதில் என்ன, TTV Dinakaran NDA கூட்டணியில் தான் இருக்கிறார், ஏன் தொடர்ச்சியாக இதை பற்றியே கேள்வி எழுப்பி வருகிறீர்கள் என காட்டமாக பதிலுரைத்து இருந்தார். அதே சமயத்தில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களோ எடப்பாடி பழனிசாமி போன்றோர்கள் அதிமுக கூட்டணியில் TTV Dinakaran, OPS போன்றோர்கள் இல்லை, இந்த கூட்டணியில் யார் இடம்பெற வேண்டும் யார் இடம்பெறக்கூடாது என்பது நான் தான் முடிவு செய்வேனே தவிர மற்றவர்கள் முடிவு செய்ய முடியாது. இந்தியா முழுக்க NDA கூட்டணிக்கு பாஜக தலைமை வகிக்கலாம், ஆனால் தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை வகிப்பது அதிமுகவே. எனவே நான் தான் முடிவு செய்ய வேண்டும், மற்றவர்கள் யாரும் இதில் தலையிடக்கூடாது என கருத்து தெரிவித்திருந்தார். இதனால்தான் விரக்தி அடைந்த TTV Dinakaran அவர்களோ நான் NDA கூட்டணியில் இல்லை, வரும் டிசம்பர் மாதம்தான் நான் எந்த கூட்டணியில் இருக்கிறேன் என்பதை அறிவிப்பேன் என கூறிவிட்டார். தற்பொழுதைய சூழ்நிலையில் OPS, TTV Dinakaran என இருவருமே அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் தொடர்ந்து திமுகவை எதிர்த்து அரசியல் செய்து வருவதால் திமுக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்றே கூறப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே. மேலும் OPS அணியோடு சிங்கப்பூரில் Vijay யின் நெருங்கிய நண்பர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. OPS தரப்புக்கு அதிகப்படியான தொகுதிகள் ஒதுக்கி தருவதாகவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தற்பொழுது TTV தினகரனோடும் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. TTV Dinakaran ஒப்புக்கொண்டால் அவரும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. புதிய தமிழகம் கட்சியின் நிலைப்பாடு, ஆட்சி அதிகாரத்தில் யார் பங்களிக்கிறார்களோ அவர்களோடு மட்டுமே கூட்டணி என அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் Vijay மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதாக அறிவித்திருப்பதால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு அவர் கூட்டணி அமைப்பார் என்று கூறப்படுகிறது.
NDA கூட்டணியிலிருந்து அவர் 18வது மக்களவைத் தேர்தலிலேயே வெளியேறிவிட்டார். இருப்பினும் அதிமுக கூட்டணியில் இருந்தார். தற்பொழுது யாரோ ஒருவரை முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட வேண்டும் என காட்டமாக பதிலளித்திருந்தார். இதன் மூலம் அவரும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க உள்ளார் என்பது தெல்ல தெளிவாகிறது. மேலும் தேமுதிகவோடும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தேமுதிக இதுவரையிலும் பிடிகொடுத்து பேசவில்லை. மேலும் அவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைக்கத்தான் அதிக அளவு விருப்பப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு OPS அணி, TTV தினகரனின் அமமுக, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகள் கூட்டணி அமைக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.